திரிகடுகம் பற்றி பார்க்கலாம். நமக்கு வந்து சிலபஸில் ஸ்பெசிஃபிக்காகவே திரிகடுகம் அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? அறநூல்களில் 3 நூல்கள் தான் வந்து மருந்து பெயர்களை கொண்டது. திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி அப்படிங்கிறது. ஸோ திரிகடுகம் பற்றி இப்போ பார்க்கலாம். 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. மொத்தமாக 18 கீழ்கணக்கு நூல்கள்னால் 18 இருக்கும் இல்லையா? ஸோ அதில் 11 நூல் அறநூல்கள். ஓகேவா? அறக்கருத்துக்களை வலியுறுத்தக்கூடியது. 6 வந்து அகநூல், அக சார்ந்த பாடல்களை சொல்லக்கூடியது. 1 மற்றும் புறநூல். ஓகேவா? ஸோ அடுத்தது திரிகடுகம் அப்படிங்கிறது 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. திரி அப்படின்னா 3, கடுகம்னா ஒரு காரமானதை குறிக்கக்கூடியது. ஸோ 100 வெண்பாக்களை உடையது. இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின், ரிப்பீட்டடாக கேட்ட கொஷின். சுக்கு மிளகு திப்பிலியால் ஆன அந்த பொருக்கு மருந்துக்கு தான் பெயர் வந்து திரிகடுகம். ஸோ இது எந்த நூல் கூறுதுன்னு கேட்பாங்க. திவாகர நிகண்டு சொல்லுது. ஸோ இந்த நூலோட கடவுள் வாழ்த்து யாரை பற்றி சொல்லுதுன்னு பார்த்து வச்சுக்கணும். ஓகேவா? ஏன்னா எத்தனை வெண்பாக்கள், திரிகடுகம்னா என்னன்னு சொல்லிட்டு ஏற்கனவே கேட்டுட்டாங்க. இப்போ அட்வான்ஸ் லெவலில் கேட்கணும் அப்படின்னா நீங்கள் எல்லாத்தையுமே படிச்சுக்கணும். கடவுள் வாழ்த்து திருமாலை பற்றி பாடுகிறது. ஓகேவா? ஸோ இந்த பாடலில் இம்மூன்றும் அல்லது இம்மூவர் அப்படிங்கிற சொல் வந்து வரும். ஸோ அதுதான் இந்த நூலோட சிறப்புன்னு சொல்கிறாங்க. மருந்தின் பெயரால் பெயர் பெற்ற நூல். 66 பாடல்கள் நன்மை தருவன என்றும் 34 பாடல்களில் தீமை தருபவை என்றும் பாடப்பட்டிருக்கு. ஓகேவா? ஸோ கணவன் மனைவி வாழ்க்கை பற்றிய 35 பாடல்கள் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. 300 அறக்கருத்துக்கள். ஸோ 100 வெண்பா அப்படிங்கும்போது ஒரு பாடலுக்கு எனது 3 கருத்துக்கள் இருக்கும். ஸோ 100 × 3 300 அறக்கருத்துக்கள். திரிகடுகத்தோட ஆசிரியர் நல்லாதனார், திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவர். சிறு அடுதோல் நல்லாதன் அப்படின்ட்டு பாயிரசியில் இவரை சிறப்பிக்கும். ஓகேவா? ஸோ திருத்து அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவராக இவரை குறிப்பிட்றாங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து பாடல் வரியை பார்த்துக்கோங்க. உன் பொழுது நீராடி உண்டலும் என் பெரினும் பால் பற்றி சொல்லா விடுதலும் தோல்வற்றி சாயினும் சான்றாண்மை குன்றாமை இம்மூன்றும் தூயவும் என்பார் தொழில் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இந்த பாடலுக்கு என்ன பொருள்னு பார்த்தோம் அப்படின்னா, நீராடிய பின் உண்ணுவது, எவ்வளோ பெரிய பயன் கிடைச்சாலும் பொய்யை வந்து சொல்லாமல், பொய் சாட்சி சொல்லாமல் இருக்கிறது, உடல் வாடி தளர்ந்தாலுமே அறிவு ஒழுக்கங்களில் குன்றாமல் இருக்கிறது, இந்த மூன்றுமே மனம் மொழி மெய்களால் தூய்மை உடையவர் செய்யக்கூடிய செயல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.